இன்றைக்கி நம்ம கிராமத்து ஸ்டைலில் ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு தாங்க பண்ண போகிறோம். பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். நம்ம தாத்தா பாட்டி காலங்களில் பண்ணுவாங்களா அந்த மாதிரி ஒரு சூப்பரான கிராமத்து ஸ்டைலில் ஒரு சிக்கன் குழம்பு. அதுவும் இல்லாமல் இது வந்து சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு முழுக்க முழுக்க நம்ம மசாலா வீட்டிலே ரெடி பண்ணி தான் அரைச்சி பண்ண போகிறோம். அதனால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா கல்பாசம் எடுத்துக்கோங்க, இது கொஞ்சம் எடுத்துக்கோங்க, மராத்தி மொக்கு, அடுத்து வந்து நட்சத்திரப்பூ, கிராம்பு, பட்டை, இது எல்லாமே நம்ம வறுக்க போகிறோம். இந்த மசாலா எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் இருக்குது, அடுப்பு ஆன் பண்ண வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மல்லி வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகா மூணு மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா எச்சா சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரம் அளவாக தான் வச்சுருக்கேன், அதனால் மிளகா கம்மியாக சேர்த்திருக்கேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக எல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. உங்களுக்கு ஹையாக வச்சிங்கன்னா நல்லா வறுபடாது, டக்குன்னு வந் வறுத்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் மீடியமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வாசம் வரும். அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு வந்து இந்த மசாலாலாம் நல்லா வறுத்து அரைக்கிறப்போ குழம்பு வந்து நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நம்ம இந்த கல்பாசம் வந்து குழம்ப வந்து ரொம்ப டேஸ்ட்டு அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுக்கு தான் இது சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இப்போ இந்த நல்லா வாசம் வரும், அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க, கருக விட்டக்கூடாது. இப்போ அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு சேர்த்துட்டு அரைக்க போகிறோம். பவுடராக அரைச்சிக்கோங்க, தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க பவுடராக. இப்போ சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி எடுக்கணுங்க. இந்த மாதிரி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து அரைவாசி முக்கால்வாசி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு சேர்த்து வதக்குங்க. குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வ வதங்கி வந்துட்டுருக்குங்க. இப்போ இது வெங்காயத்துக்கு கூட நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க.
இது வதங்கின இது வதங்கிட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த மசாலாலாம் இதில் சேர்த்து லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வந் வதங்கிருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மல்லித்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க, மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. இந்த எண்ணெயில் வெங்காயம் வதங்கிறதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சிக்கன் மசாலா தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நாம் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா வதங்கிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருப்போம்ல, அதை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு நான் வந்து ஒரு ஆறு பல் ஏழு பல் இஞ்சி பூண்டு இஞ்சியும் கொஞ்சம் பூண்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு வந்து நல்லா பேஸ்ட்டு வந்து நல்லா வதங்கி வரணும். அது கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் இஞ்சி இருக்கும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிக்கன் வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள்லாம் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா திரண்டு வரணும். இது லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து சேர்க்கையில் உங்களுக்கு வந்து அது நல்லா அந்த உப்பு பிடிச்சி கொஞ்சம் திரண்டு வரும். அதனால் நம்ம இந்த டைமில் உப்பும் சேர்த்துக்க போகிறோம். அதுக்குள்ளே நீங்கள் அந்த மசாலாலாம் பெரட்டி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போல் நல்லா வதங்கி திரண்டு வரணும். இந்த கறி வந்து நல்லா திரண்டு வரணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிட்டோம். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கோங்க கரண்டியில். இந்த டைமில் நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வேகணும். தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. நல்லா வெந்து வரையில் நமக்கு தண்ணி கொஞ்சம் கெட்டியாக வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி இன்னும் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதே தண்ணி குழம்பாட்டு வேணும்னா நல்லா தண்ணி கொஞ்சம் ஜா தாராளமாக விட்டு சேர்த்துக்கலாம். கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சு ஓரளவுக்கு வச்சுக்கோங்க. உப்பு போட்டுட்டோம். இது நல்லா உப்பு பிடிச்சி வேகணுங்க.
இது நம்ம மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ இது நல்லா வெந்திருக்கு, வெந்து வந்திருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் ஆகும், கறி பொறுத்துங்க. இது வெந்துருச்சான்னு இப்போ வெந்துருச்சுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் தேங்காய் பேஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதில் அதை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வந்து ஒரு ரெண்டு சில் தேங்காயை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு அரை மூடி தேங்காய் இருக்கும். இப்போ வந்து இது நல்லா இது கலக்கி விட்டுக்குங்க. தேங்காய் ஊற்றிட்டு நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கறி வந்ததுக்கப்புறம் தான் தேங்காய் ஊற்றணும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சுருங்க. இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பராக இருக்குங்க. அப்படியே சாப்பிட்லாங்க, செம்மையாக இருக்கும் இந்த குழம்பு. நான் வந்து இட்லிக்கு ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த குழம்பு வந்து கறி வந்து நல்லா பஞ்சாட்ட வெந்துருச்சுங்க. அது குழம்பும் டேஸ்ட்டாக இருக்குது, அப்படியே சா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் மசாலாலாம் அரைச்சி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் குழம்பு அப்படியே சூப்பராக இருக்குங்க. நாக்கில் இச்சி வரும், அவ்வளோ டேஸ்ட்டுங்க, செமையாக இருக்கும். அவ்வளோதாங்க.